இன்னைக்கு ஒரு srikanth மேல மட்டும் நீங்க நடவடிக்கை எடுக்கிறதுனால இந்த என்டையர் ரிங்கை வந்து நீங்க இது பண்ண முடியுமா? இல்ல டிஸ்மேண்டில் பண்ண முடியுமா? ஒரு செயினை மட்டும்
இப்ப srikanth வந்து பலிகடாக்கப்பட்டிருக்காருன்றீங்களா?
இண்டஸ்ட்ரியில விக்டிமைசேஷன் நடக்குதான்னா எஸ் நடக்குது. இங்க வந்து ஒரு ஏஆர், ஒரு பவர் ஏஆர்க்கு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ் இருக்கு. அதுக்கு நிறைய பேர் பலியாறாங்களான்னு கேட்டீங்கன்னா எஸ், பெரும்பாலானவங்க அது ஒரு சுழல் மாதிரி அதுல போய் மாட்டிக்கிறாங்க. எல்லா இடத்துலயும் நார்மலைஸ் பண்றாங்க. சினிமால மட்டும் நார்மலைஸ் பண்றாங்க. ஐடி இண்டஸ்ட்ரியில இல்லாத போதை பழக்கமா இல்ல குடிக்கிற கலாச்சாரம் இல்லையா? அதிகாரிகள் உட்பட அதிகாரிகளுக்கு தெரியாம இது போன்ற விஷயங்கள் நடக்காது. லைசன்ஸ் எப்படி கொடுத்தீங்க நீங்க? ரீசெண்டா ஒரு ஆர்டிகல் படிச்சேன், பஞ்சாப்ல ட்ரோன் மூலமா சப்ளை பண்றாங்க. ஒரு காவல்துறைக்கு தெரியாம இதுல வந்து இது போன்ற விஷயங்கள் ஒரு லா அண்ட் ஆர்டருக்கு தெரியாம
நைஜீரியன்ஸ் கிட்ட இருந்து வாங்குறாங்க அப்படின்னும் போது அது தெரியாம நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ரெண்டு பேருக்கு உண்மை சொல்லணும்னா இந்த உண்மையெல்லாம் எங்க போய் எப்பங்க பேச போறீங்க? srikanth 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 இதேதான் பல விஷயங்கள்ல பண்ணாங்க.
South Beat அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் அரசியல் விமர்சகர் மருத்துவர் ஷர்மிளா அவர்கள். வணக்கம்.
வணக்கம் தோழர்.
நடிகர் srikanth போதைப் பொருள் விவகாரத்தில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இதுதான் பரபரப்பான செய்தி. நுங்கம்பாக்கத்தில் ஒரு பார், அந்த பார்ல இரு தரப்பினருக்கும் ஒரு மோதல் நடக்குது. அதில் 7 பேர் கைது செய்யப்படுறாங்க. அதில் பிரசாத் என்பவர் வந்து அதிமுக ஐடி விங்கில் இருக்கிறாரு. அவர் வீடு சோதனை செய்யும் போது அவருடைய செல்பேசிகள் எல்லாத்தையும் சோதனை செய்யும் போது அதில் நடிகர் srikanth உக்கு இதில் தொடர்பு இருக்குது, அவரும் போதைப் பொருள் இவர்கிட்ட வாங்கியிருக்கிறாரு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் போலீஸாருக்கு தெரிய வருது. அந்த அடிப்படையில், ஆதாரத்தின் அடிப்படையில் அவர் கைது செய்திருக்கிறோம் அப்படின்னு போலீஸ் தரப்புல சொல்கிறாங்க. இதில் srikanth மட்டும் இல்லை, இன்னும் சில நடிகர்கள் இந்த வலையில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இது வந்து வெளிநாட்டிலேருந்து வந்த அந்த கொக்கைன், அந்த போதைப் பொருள் தான் பயன்படுத்துகிறாங்க. இது திரைத்துறையில் இது ரொம்ப அதிகமாக இப்போ பரவிட்டு இருக்கு. தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியாவிலேயே வந்து இது அதிகமாக இருக்குது. இப்போ நீங்களும் திரைத்துறை சார்ந்தவர் தான், சின்ன திரையில் இருக்கிறீங்க. நீங்களும் srikanth அவரை குறித்து தனிப்பட்ட முறையில் எனக்கு அவர் தெரிந்தவர் தான் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோவும் போட்டிருந்தீங்க. எப்படி பார்க்குறீங்க இந்த விஷயத்தை?
திரைத்துறையில மட்டும்தான் இது அதிகம் பரவிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் ஏத்துக்க மாட்டேன். எல்லா இண்டஸ்ட்ரியிலையும் இருக்கு. இன்னைக்கு ஐடி இண்டஸ்ட்ரியில இருக்கு, பள்ளி கல்லூரிகள்ல இன்னைக்கு வந்து அதிகமாக இந்த போதைப் பொருள் நடமாட்டம் இருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து நான் பேசிட்டு தான் இருக்கேன். கம்மிங் டு srikanth, எஸ், அவரை எனக்கு பர்சனலா வந்து தெரியும். ஏன்னா அவருடைய முதல் முதலா அவர் நடிச்சது வந்து என் கூட தம்பியா இயக்குனர் சிகரம் பாலச்சந்திரன் அவர்களுடைய மரபு கவிதைகள் அப்படின்னு ஒரு சீரியல் பண்ணோம். அந்த சீரியல்ல முதல் முதல்ல எனக்கு தம்பியா நடிச்சார். அப்போ வந்து ஹார்ட்லி அவருக்கு வந்து ஒரு 20-21 வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். திருப்பதி தான் அவங்களுக்கு சொந்த ஊர். ஸோ அதனால தெலுங்கு நல்லா பேசுவாரு, ஆங்கிலம் ரொம்ப அழகா பேசுவாரு. ஒரு யங் ஹேண்ட்ஸம் பாயா வந்து எனக்கு அறிமுகமானாரு.
ஸ்பாட்ல வந்து நிறைய பேசும்பொழுது அவருக்கு வந்து தமிழ், ஏன்னா அப்பெல்லாம் லைவ் ரெக்கார்டிங் பாருங்க. ஸோ அதனால தமிழ் மொழி நல்லா தெரிஞ்சு அதை நல்லா பேச முடியும்னா, இல்லைன்னா டேக் மேல டேக் போகும். ஸோ அப்பெல்லாம் வந்து அவருக்கு அந்த தமிழ் உச்சரிப்பு, அதை எப்படி ஏத்த இறக்கத்தோட பேசுறது, அதெல்லாம் நாங்கள் ஒரு குரூப்பாக உட்காந்து ஒரு பெரிய ஃபேமிலியா வந்து நாங்கள் ட்ராவல் பண்ணியிருக்கிறோம். அந்த நேரத்துல அவர் சினிமாக்கு முயற்சி பண்ணது, அதுக்கப்புறம் ஃபோட்டோ ஷூட் எடுத்தது, அதுக்கப்புறம் ரோஜா கூட்டம்ல கமிட் ஆகி அவர் ஹீரோ ஆனது. ஹீரோ ஆனதுக்கப்புறம் நிறைய படங்கள் அவரும் பிஸி ஆயிட்டாரு, நானும் பிஸி ஆயிட்டேன். அதுக்கப்புறம் இடையில வந்து தொடர்பே இல்லாம இருந்தது. அப்புறம் அப்பப்போ பல இடங்கள்ல சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஏர்போர்ட்ல மீட் பண்ணியிருக்கோம். எங்க அப்பா அவரோட ஒரு படம் பண்ணாரு. அந்த டைம்ல அவர் மீட் பண்ண வாய்ப்புகள் கிடைச்சது. அப்படி இருந்தது. I know him as a very very innocent and very charming and very talented young boy. அதுலேருந்து அவர் நிறைய தூரம் பயணித்து வந்திருக்கிறாரு. ஒரு நல்ல கரியர், ஒரு நல்ல பிகினிங் இருந்தது. அதுக்கப்புறம் என்ன அதுல என்ன பிரச்சனைகள் அவர் சந்திச்சாரு, என்ன ஏது அப்படிங்கிறது தெரியாது. அவர் பர்சனல் லைஃப்லயும் நிறைய சர்ச்சைகள் வந்தது, மீடியால அது அடிபட்டது. பட் அதை பத்தி எனக்கு முழுசா நான் வந்து அதை பத்தி அவர்கிட்ட கேட்கவும் இல்லை, நான் அதை டிஸ்கஸ் பண்ணவும் இல்லை. I don't want to comment on his personal life. But இன்னைக்கு அவர் இந்த மாதிரி ஒரு பிரச்சனையில சிக்கிக்கிறாரு அப்படின்னு பார்க்கும்பொழுது கொஞ்சம் வருத்தமாக இருந்தது. தப்பு யார் பண்ணியிருந்தாலும் அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும். அதுல வந்து எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவங்க எந்த ஒரு அரசியல் பின்புலமோ இல்ல அதிகார பின்புலமோ இல்ல சினிமா பின்புலமோ யாரா இருந்தாலும் தப்பு பண்ணியிருக்கிறாங்கன்னா கண்டிப்பா அவங்க மேல
srikanth போலீஸ் கிட்ட வந்து வாக்கு மூலமா ஆமா நான் பயன்படுத்தினேன், இவ்வளவு வாங்கியிருக்கிறேன் அப்படின்றதெல்லாம் தெரிவிச்சதா சொல்றாங்களா?
அது மட்டும் இல்ல, அவர் வந்து ரெகுலரா அவர் வந்து அதை ப்ரொக்யூர் பண்ணியிருக்கிறாரு. வேற யாருக்கெல்லாம் கொடுத்துருக்கிறாரு, என்ன ஏதுங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் இன்னும் வெளியில வரல. இப்ப இவரை வச்சு வேற சில நடிகர்களையும் வந்து அவங்க விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வராங்க அப்படின்னு சொல்றாங்க. எப்படி இருந்த srikanth இப்படி ஆயிட்டாரே அப்படிங்கிற ஒரு வருத்தம் வந்து ஒரு மனசுல இருக்கு. But I don't want to judge him based on.
திரைத்துறைன்னு ஏன் கேட்டேன்னா, அங்கதான் நிறைய பார்ட்டிஸ் நடக்கும். இப்ப suchitra பாடகி கூட சொன்னாங்க இல்லையா, அதுல தனுஷ் எல்லார் பேரையும் சொன்னாங்க, கமலஹாசன் பேர் கூட அவங்க சொன்னாங்க. அந்த மாதிரி இடங்கள்ல தான் இது அதிகமா பரவுது.
See, ஸ்பெசிஃபிக்கா I don't want to take names. ஏன்னா அதை பத்தியான ஆதாரப்பூர்வமான ஒரு தெளிவெல்லாம் இல்லாத நேரத்துல இவங்க இவங்க அப்படின்னு ஒரு பரபரப்புக்காகவோ இல்ல ஒரு மீடியால ஒரு வெளிச்சத்துக்காகவோ I don't want to take names. But கலாச்சாரம் இருக்கான்னு கேட்டீங்கன்னா டெஃபினட்டா வந்து திரைத்துறையில அந்த மாதிரி ஒரு பார்ட்டி கலாச்சாரம் வந்து காலங்காலமா இருந்துட்டு இருக்கு. இன்னைக்கு நேத்து இல்லை, it is been there for generations. இப்போ ஐடி செக்டார்லயும் அந்த கலாச்சாரம் வந்து பரவிடுச்சு. இன்னைக்கு பப்பு கிளப்புக்கான ஆக்சஸ் வந்து இன்னைக்கு எல்லாருக்குமே இருக்கு. இன்னைக்கு ஒரு அப்பர் கிளாஸ் மிடில் கிளாஸ் ஃபேமிலியை சேர்ந்த எத்தனையோ குழந்தைகள் வந்து சினிமா பின்புலம் இல்லாதவர்கள் கூட இன்னைக்கு கிளப்புன்னு போயிட்டு வராங்க, வீக்கெண்ட் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வராங்க அப்படிங்கறத நாம பாக்குறோம்.
இல்ல, கேளிக்கையில இருக்கிறது வேற, பட் இல்லீகல் ட்ரக்ஸ் பயன்படுத்துறது இருக்குல்ல.
இங்க ஆக்சசிபிலிட்டி உங்களுக்கு நிறைய ஆயிடுது இல்லைங்க. இப்ப இந்த விஷயத்திலேயே கூட நீங்க பாருங்க, இந்த சம்பந்தப்பட்ட நடிகர் srikanth மீது இவ்வளவு ஊடக வெளிச்சம் வருது, எல்லாரும் srikanth மாட்டிட்டாரு, இன்னும் என்ன நடிகர்கள் மாட்ட போறாங்க அப்படிங்கிற ஒரு பரபரப்பு ஆங்கிள் பேசுறாங்க. இன்னொரு பக்கம் அதிமுகவை சேர்ந்த ஒருத்தர் வந்து இதுல இன்வால்வ்டு, ஒரு பக்கம் சே நோ டு ட்ரக்ஸ்ன்னு சொல்றீங்க, இன்னொரு பக்கம் அதை வியாபாரமா நீங்களே செஞ்சுட்டு இருக்கீங்களே அப்படின்னு ஒரு அரசியல் ஆங்கிள் இதை இன்வெஸ்டிகேட் பண்றாங்க. இதை தாண்டி பல லெவல்கள்ல கரப்ஷன்ஸ் இருக்குங்கிறத பத்தி யாருமே பேச மாட்டேங்கிறாங்க. எதிர்கட்சியும் பேச மாட்டேங்குது, ஆளுங்கட்சியும் பேச மாட்டேங்குது. இப்ப இந்த பாரே நீங்க பாத்தீங்கன்னா இதுக்கு என்ன லைசன்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கறதே ஒரு பெரிய ஒரு சர்ச்சைக்குண்டான ஒரு விஷயமா இருக்கு. FL3 licence கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. மினிமம் 10 ரூம்ஸ் இல்லைன்னா ஒரு ரெஸ்டோ பாருக்கு எப்படி நீங்க FL3 licence கொடுத்தீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. அப்ப எத்தனை அதிகாரிகள் இதுல லஞ்சம் வாங்கிட்டு இது மாதிரி ஒரு லைசன்ஸ் கொடுத்தாங்க? காவல்துறையோ இல்ல நார்காட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோவோ இல்ல இவங்களுடைய ஆன்டி நார்காட்டிக்ஸ் இன்டெலிஜென்ஸ் விங்கோ இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டும் கண்டும் காணாம பேசாம இருந்தாங்களா? பெரிய இடத்து தொடர்புகள் இருக்குங்கிறனால பேசாம இருந்தாங்களா? Corruption is there at every லெவலுங்க. காவல்துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு தெரியாம இது போன்ற விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளே இல்லை. பெரிய பெரிய இடங்கள்ல பெரிய பெரிய செல்வந்தர்கள் இல்ல பெரிய பெரிய அரசியல் பின்னணி இல்ல சினிமா பின்னணியில உள்ளவங்க எல்லாம் வராங்க அப்படின்னா அங்க வந்து 10-11 மணிக்கு மூட வேண்டிய பார் எதுக்கு 12 மணி வரைக்கும் திறந்து வச்சிருந்தாங்க? அப்ப இந்த கேள்விகள்லாம் யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்களே. பாரோடைய ஓனர் யாரு, யார் பேர்ல லைசன்ஸ் இருக்கு, யார் பேர்ல பிரான்சைஸ் எடுத்திருக்காங்க? இந்த லார்ட் ஆஃப் the drinks அப்படிங்கிறது ஒரு பெரிய பிரான்ச்சைசியா பாக்குறாங்க. பல மாநிலங்கள்ல இவங்களோட பிரான்ச்சஸ் இருக்குன்னு சொல்றாங்க. அப்ப அவங்களெல்லாம் யாரு இன்வெஸ்டிகேட் பண்றது? அவங்க மேலெல்லாம் ஏன் இந்த ஊடக வெளிச்சம் பாய மாட்டேங்குது? ஒரு சினிமா நடிகர் அப்படின்னு இதை வச்சு ஒரு பரபரப்பை மட்டும் ஏற்படுத்துறாங்க. ஒரு அரசியல் பிரமுகர் இன்வால்வ்டுங்கன்னு அரசியல் ரீதியாக அரசியல் கட்சிகள் அரசியல் பணத்தான் செய்வாங்க. திமுகவும் இந்த மாதிரி பிரச்சனை வரும்பொழுது ஜாஃபர் சாதிக்னு ஒருத்தர் மாட்டும் பொழுது திமுகவை எதிர்நோக்கியும் அதிமுக இதே அரசியலை பண்ணாங்க. இன்னைக்கு அவங்களுடைய டர்ன் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. But the end of the day unfortunately எந்த ஒரு அரசாங்கமும் இதை கம்ப்ளீட்டா கண்ட்ரோல் பண்ணணும். இதுல வந்து எல்லா லெவல்லையும் இதுல வந்து கரப்ஷன் நடக்குது. ஒரு காவல்துறைக்கு தெரியாம இதுல வந்து இது போன்ற விஷயங்கள் ஒரு லா அண்ட் ஆர்டருக்கு தெரியாம
நைஜீரியன்ஸ் கிட்ட இருந்து வாங்குறாங்க அப்படின்னும் போது அது தெரியாம நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ரெண்டு பேருக்குமே இதுல வந்து இது போன்ற விஷயங்கள், பெண்களுடைய பாதுகாப்பு இல்ல இந்த மாதிரி ட்ரக்ஸ், போதை வஸ்துக்கள் இது போன்ற விஷயங்கள்ல வந்து ஒரு பைபார்டிசன் அப்ரோச் தாங்க தேவை. ஒன்றிய அரசும் மாநில அரசும் ரெண்டு பேருக்குமே பொறுப்பு இருக்கு. ரெண்டு பேரும் இதுல வந்து அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக இதுக்கு நீதான் காரணம், அதுக்கு நீதான் காரணம் அப்படின்னு கை காட்டி அடுத்தவங்களை குற்றம் சொல்றதுல பிரயோஜனம் இல்லை. ரெண்டு பேரும் இதுல வந்து ஒரு ஒற்றை இலக்கோட ஒரு ஒற்றை பார்வையோட ரெண்டு பேரும் சேர்ந்து ஒருங்கிணைந்து ஒர்க் பண்ணாதான் இது போன்ற விஷயங்களை கட்டுப்படுத்த முடியும். இப்ப நீங்க இன்டர்நேஷனல் டிராபிகிங் இப்போ நம்ம பார்டர்ஸ்குள்ள வருதுன்னா அதை கண்காணிக்க வேண்டிய பொறுப்பு, இன்டர் ஸ்டேட் டிராபிகிங் இதை கண்காணிக்க வேண்டிய பொறுப்பு, இதெல்லாம் வந்து ஒன்றிய அரசுக்கு கீழே தானே வருது. அதுக்காக தானே NCB வச்சிருக்கீங்க, இன்டெலிஜென்ஸ் விங்ஸ் வச்சிருக்கீங்க, இதெல்லாம் பண்றீங்க. இப்ப இதை நீங்க இப்ப தமிழ்நாட்டுக்குள்ள இவ்வளவு கிராம் கொக்கைன் வருதுன்னா எப்படி வருது அப்படிங்கிறத நீங்க வந்து ஒன்றிய அரசு தான் பார்க்கணும். அதே மாதிரி விதின் the state இது இவ்வளவு தூரம் புழங்குது அப்படின்னா இதை கட்டுப்படுத்த வேண்டிய பொறுப்பு வந்து மாநில அரசு கிட்ட தானே இருக்கு, காவல்துறை கிட்ட தானே இருக்கு. அப்ப இன்னைக்கு ஸ்கூல் காலேஜஸ் லெவல்ல கூட இது ஈஸியா அக்சசபிளா இருக்குன்னா அப்ப இந்த அக்சசபிலிட்டி எப்படி வருது அப்படிங்கறத பார்த்து அதுக்கு யாரு காரணமா அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும்ல. இன்னைக்கு ஒரு srikanth மேல மட்டும் நீங்க நடவடிக்கை எடுக்கிறதுனால இந்த என்டையர் ரிங்கை வந்து நீங்க இது பண்ண முடியுமா, இல்ல டிஸ்மேண்டில் பண்ண முடியுமா? ஒரு செயினை மட்டும்
இப்ப srikanth வந்து பலிகடாக்கப்பட்டிருக்கிறாரு இருக்காருன்றீங்களா?
பலிகடா இல்ல, அவர் குற்றவாளி, அவர் மீது நீங்க தண்டனை கொடுக்கணும், அதுல எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்ல. பட் நீங்க இந்த இது வந்து ஒரு பெரிய ஒரு சங்கிலி தொடரா இருக்குல்ல. நீங்க ஒரு இடத்துல மட்டும் it's not just Srikanth or it's not just this Prasad.
srikanth மட்டும் இல்ல.
அப்ப ஒரு பிரசாத்
இல்ல, அதிமுக பிரமுகர் அவர் கூட தொடர்பு அப்படின்ற அந்த வலையில srikanth வர்றாருல, அவருக்கும் அதிமுகவுக்கும்
எங்க ஒரு அரசியல் பிரமுகர் தொடர்ந்து 6-7 வருஷமா இதை வியாபாரமா செஞ்சு, ஒரு பக்கம் சமூக வலைதளங்கள்ல சே நோ டு ட்ரக்ஸ் அப்படின்னு ரொம்ப யோகியர் மாதிரி ஒரு வேஷம் போடுறாரு.
அவரே சொல்லியிருக்காரு.
இன்னொரு பக்கம் இதை ஒரு வியாபாரமாவே அவர் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாருன்னா எத்தனை பேரோட ஆதரவோட இதை செஞ்சுட்டு இருக்காரு அப்படிங்கிறத பார்க்கணும். மேலோட்டமா வந்து திமுகவை அதிமுக எதிர்க்குது, அதிமுகவை திமுக எதிர்க்குதுன்னா விட்டுருங்க. அண்டர் the radar வந்து எத்தனை பேர் ஆளுங்கட்சியிலையும் இதுல இன்வால்வ் ஆயிருக்கிறாங்க நமக்கு தெரியாது. நான் இது வந்து ஒரு கேள்வியா தான் நான் வைக்கிறேன். ஏன்னா இதுல எந்த ஒரு கட்சிக்கு ஆதரவாகவோ இல்ல ஒரு கட்சியை விமர்சித்தோ நான் பேச விரும்பல. இதுல எல்லாருக்கும் ஈக்குவலா பொறுப்பு இருக்கு அப்படிங்கிற. இப்போ ஒரு ஜாஃபர் சாதிக் விஷயம் வந்தோன்னா அவ்வளவு தூரம் பேசுனீங்கல்ல, திமுக மேல அவ்வளவு குற்றச்சாட்டுகள் சொன்னீங்கல்ல, திமுகவுல இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் ஃபேமிலில இருந்து எல்லாருக்கும் அவர் நெருக்கம் அப்படின்லாம் நீங்க பேசுறீங்கல்ல. இன்னைக்கு இந்த பிரசாத் வந்து எடப்பாடி பழனிசாமியோட போட்டோ எடுத்திருக்கிறாரு அப்படிங்கிற டீடைல்ஸ் எல்லாம் வெளியில விடுறாங்க. அப்ப எடப்பாடி பழனிசாமிக்கு இதுக்கு நேர தொடர்பு இருக்கு அப்படின்னு நாம பேசினா அது எவ்வளவு அபத்தமான ஒரு விஷயம். அப்பவும் நாம அதை செய்யல, இப்பவும் நான் அதை செய்ய மாட்டேன். But what I'm saying is எல்லாருமே it's a very complicated நெட்ஒர்க்குங்க. இதுல எல்லா லெவல்லையும் எல்லாருக்குமே இதுல வந்து பங்கு இருக்கு. அதிகாரிகள் உட்பட அதிகாரிகளுக்கு தெரியாம இது போன்ற விஷயங்கள் நடக்காது. லைசன்ஸ் எப்படி கொடுத்தீங்க நீங்க? அப்படி எப்படி கொடுக்குறீங்க? அப்ப எந்த அதிகாரி லஞ்சம் வாங்கிட்டு கொடுத்தாரு? இப்போ இவர் லைசன்ஸ் கொடுத்ததுனால தானே இது போன்ற விஷயங்கள் நடக்குது. இப்ப பாருக்குள்ளேயே இவங்க அபிஷியலா 6 வருஷமா இவங்க கொக்கைன் வித்துக்கிட்டு இருக்காங்கன்னா பார் ஓனருக்கு தெரியாம இல்ல லைசன்ஸ் ஓனருக்கு லைசன்ஸ் ஹோல்டருக்கு தெரியாம இது நடந்திருக்குமா? அப்ப தெரிஞ்சேதானே நீங்க உங்க பாருக்குள்ள இதை அலோவ் பண்ணீங்க. அப்ப இனிமேல் நீங்க அந்த பாரை எப்படி ரன் பண்ண அலோவ் பண்ணுவீங்க? நீங்க பாரை இழுத்து மூட வேண்டாமா? அந்த சம்பந்தப்பட்ட நபர்களை ஏன் ஊடக வெளிச்சமே படமாட்டேங்குது அவங்க மேல? ஏன் அவங்கள வந்து மீடியா டிஸ்கஸே பண்ண மாட்டேங்குது? இந்த விஷயங்கள்லாம் நம்ம கேட்கணும்ல. இன்னைக்கு srikanth பத்தி பேசுறாங்கன்னா அது ஒரு சினிமா பரபரப்பு, மக்களுக்கு ஒரு கியூரோ. மீடியாவை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு இதை வந்து போதை கலாச்சாரத்தை ஒழிக்கணும், அடுத்த தலைமுறையை காப்பாற்றணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கமோ அக்கறையோ இல்லைங்க.
இல்ல, உண்மையை சொல்லணும்னு இருக்குல்ல.
உண்மை சொல்லணும்னா இந்த உண்மையெல்லாம் எங்க போய் எப்பங்க பேச போறீங்க? srikanth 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 இதேதான் பல விஷயங்கள்ல பண்ணாங்க. ஒரு ஷாருக் கானுடைய மகன் கைது செய்யப்பட்டோன்னா ஆரியன் கான் பாருங்க, ஷாருக் கான் மகன் ஷாருக் கான் மகன் அவர் மேலதான் ஊடக வெளிச்சமே இருந்ததே தவிர பின் நாட்கள்ல என்ன தெரிய வந்தது? அந்த சமீர் வாங்கடே அதுல இன்வால்வ் ஆன அந்த ஆபீசரை எவ்வளவு கரப்ட் ஆபீசர் அப்படிங்கிற விஷயம் வெளியில வந்தது இல்ல. அதுக்கப்புறம் யாராவது அதை பத்தி பேசுனாங்களா? சுஷாந்த் சிங் ராஜ்புத்னு ஒரு நடிகர், வட இந்திய நடிகர் இறந்து போனாரு. அப்ப கூட என்ன பண்ணாங்க, ட்ரக்ஸ்னாலதான் இறந்து போயிட்டாங்க அப்படின்னு ஒரு பெரிய ஒரு பொய்யை கட்டமைச்சு அந்த பொண்ணு பாவம், அந்த அவருடைய கேர்ள் ஃப்ரெண்ட் ரியா சக்கரவர்த்தி, அந்த பொண்ணோட கரியரை இன்னைக்கு நாசம் பண்ணிட்டாங்கல்ல. இன்னைக்கு வந்து சொல்றாங்க அவங்களுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லிட்டு நார்காட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோ அந்த கேஸை இழுத்து மூடிட்டாங்க. இப்ப போன அந்த வாழ்க்கையை நீங்க திரும்பி கொண்டு வந்து கொடுக்க முடியுமா? எந்த தவறும் செய்யாத அந்த பெண்ணை வந்து நீங்க வந்து உங்க அரசியல் காரணத்துக்காக நீங்க பலிகடா ஆக்கிட்டீங்கல்ல. அப்ப சினிமால இருக்கிறவங்களை வந்து இன்னைக்கு வந்து அதிகம் ஊடக வெளிச்சம் மக்களும் இதுக்கு ஒரு காரணங்க. இந்த மாதிரி ஒரு நடிகரை பத்தி ஒரு ஒரு செய்தி அப்படின்னா அதை விரும்பி பாக்குறாங்க.
நடிகர்களுக்கும் ஒரு வாழ்க்கை இருக்கு. ஆனாலும் இதுல என்ன பாக்குறோம்னா, இப்ப மார்க்கெட்ல ரொம்ப ஷைன் பண்ணாத, லைம்லைட் இல்லாத நடிகர்கள் கூட இதுல சிக்கிறாங்க அப்படின்னும் போது, அது அவங்களோட வாழ்க்கையில ஏற்பட்ட பாதிப்பா, இல்ல அவங்க லைஃப் ஸ்டைலே அதானா?
சி, இண்டஸ்ட்ரியில there is a lot of இண்டஸ்ட்ரியோட கல்ச்சரே வேறங்க. இண்டஸ்ட்ரியில வந்து எப்படின்னா, நீங்க உங்களுக்கு எவ்வளவுதான் பர்சனாலிட்டி இருந்தாலும் எவ்வளவுதான் டேலண்ட் இருந்தாலும் இந்த லக்குங்கிற ஒரு ஃபேக்டர் இருக்குல்ல, அதிர்ஷ்டம் அப்படிங்கிற ஒரு ஃபேக்டர் வந்து நிறைய it will play. You have to be at the right place at the right time. இந்த சோஷியல் இன்ஜினியரிங்னு சொல்றாங்கல்ல, அதற்கு வந்து இப்போ இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல நிறைய முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஒரு காலகட்டத்துல வந்து இந்த கேரக்டருக்கு இந்த நடிகர் பொருத்தமா இருப்பாரு, அவருக்கு அந்த திறமை இருக்கு அப்படின்னு கேஸ்ட் பண்ண காலமெல்லாம் போய் இன்னைக்கு நம்ம சோஷியல் குரூப்ல நம்ம கோர் குரூப்ல இவர் இருக்கிறாரா, அப்போ அவருக்கு நம்ம ஒரு வாய்ப்பு கொடுப்போம் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு வந்துருச்சு. இன்னைக்கு பட்டிங் ஸ்டார்ஸ் இல்ல சினிமா உலகத்துல கால் பதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து அந்த ஒரு sense of belonging, I belong there, இதுல வந்து இந்த குரூப்போட நான் என்ன ஐடென்டிஃபை பண்ணிக்கிறேன் அப்படின்னு சில பவர் குரூப்ஸ் இருக்குல்ல, அதோட ஐடென்டிஃபை பண்ணிக்கணும்னு நினைக்கிறாங்க. அந்த முயற்சியில வந்து இதெல்லாம் செஞ்சாதான் இந்த கோர் குரூப்புக்குள்ள நான் அக்செப்ட் செய்யப்படுவேன், இதுல வந்து நான் ஐடென்டிஃபை செய்யப்படுவேன் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு தள்ளப்படும் பொழுது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறவங்க இதெல்லாம் மீறி என்னுடைய திறமைக்கு என்னுடைய இதுக்கு எனக்கு வாய்ப்பு வந்தா போதும், இல்லைன்னா அப்படிப்பட்ட வாய்ப்பு எனக்கு தேவையில்லை அப்படின்னு நினைச்சு முடிவை எடுத்து விலகி இருக்கக்கூடியவர்கள் வெகு சில்லறை. பெரும்பாலானவங்க வந்து அதுல போய் மாட்டிக்கிறாங்க. அவங்களோட தப்புன்னு சொல்ல முடியாது. அவங்களுக்கு என்ன அழுத்தம் இருக்கோ, என்ன சமூக அழுத்தம் இருக்கோ, என்ன பொருளாதார அழுத்தம் இருக்கோ, இதெல்லாம் நம்ம வந்து கணக்குல எடுத்துக்கணும் இல்லையா? நான் வந்து யாரையும் ஒரு தப்பு பண்ணிட்டாரு அப்படிங்கிறதுக்காக எல்லாருக்குமே எவ்ரிபடி ஹேஸ் ஷேட்ஸ் ஆஃப் கிரேங்க. உடனே வந்து அவர் மாட்டிக்கிட்டாரு அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு வந்து ஸ்ரீகாந்தோடைய பர்சனல் வாழ்க்கையை வச்சு போஸ்ட்மார்ட்டம் பண்றதுல எந்த அர்த்தமும் இல்லை. அவர் என்ன அழுத்தத்தினால இதுல போய் மாட்டினாரு அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. நான் ஜஸ்டிஃபை பண்ணல, அவர் பண்ணது தப்பு தான், அவர் மேல நடவடிக்கை எடுக்கணும், நான் ஜஸ்டிஃபை பண்ணல. பட் அதுக்காக போய் அவரை விக்டிம் பிளேம் பண்றது, அவரை ஷேம் பண்றது, I don't endorse that.
ஒரு பார்ட்டி நடக்குதுன்னா அங்க போனா சில பழக்கம் ஏற்படும்.
இருக்குங்க, அது இருக்கு, அது இருக்கு.
அதுதான்.
suchitra போன்றவர்கள் அதை வெளியில வந்து தைரியமா சொன்னோம்னா அவங்களுக்கு வந்து அவங்க மனநலம் சரியில்லாதவர்கள், பைத்தியக்காரி அப்படின்லாம் அந்த மாவுக்கு பாவம் பட்டம் கட்டினாங்க. அவங்க உள்ளதை தான் சொன்னாங்க. இந்த கலாச்சாரம்லாம் இல்ல, சினிமா வந்து ரொம்ப புனிதமான ஒரு இடம்லாம் யாருமே சொல்ல மாட்டாங்க. அந்த இண்டஸ்ட்ரியில இருக்கிறவங்க எல்லாருக்குமே அது தெரியும். நோபடி will. இப்போ ஒரு ஹேமா கமிட்டின்னு ஒரு ரிப்போர்ட் வந்ததுங்க கொஞ்ச நாள் முன்னால, ரொம்ப பரபரப்பா பேசுனாங்க. சினிமாவில் பெண்கள் எந்த அளவுக்கு வந்து செக்ஷுவலா அபியூஸ் பண்ணப்படுறாங்க, தொழில் ரீதியாக என்னென்ன பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க, பெண்களும் சரி ஆண்களும் சரின்னு அவ்வளோ பெரிய ஒரு டீடைல்டு கமிட்டி வந்துச்சு, ஒரு ரிப்போர்ட் கொடுத்துச்சு. ஏதாவது நடவடிக்கை எடுத்தாங்களா? 2 வாரம் பரபரப்பா பேசுனீங்களா அதை பத்தி, அதுக்கப்புறம் இன்னைக்கு கடந்து வந்துட்டாங்களா? யாராவது அதை பத்தி கவலைப்படுறாங்களா? இண்டஸ்ட்ரியில விக்டிமைசேஷன் நடக்குதான்னா எஸ், நடக்குது. இங்க வந்து ஒரு ஏரார்கி, ஒரு பவர் ஏரார்கி இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ், இருக்கு. அதுக்கு நிறைய பேர் பலியாறாங்களான்னு கேட்டீங்கன்னா எஸ், பெரும்பாலானவங்க அது ஒரு சுழல் மாதிரி அதுல போய் மாட்டிக்கிறாங்க. அதுல இருந்து வெளியில வருது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம். ஒரு சில பேர் அதுல இருந்து வெளியில வர முயற்சி பண்ணியிருக்கிறாங்க, ரீஹாபிலிட்டேஷனுக்கெல்லாம் போறாங்க.
சினிமால இருக்கிறவங்களுக்கு என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்றேன், எந்த அளவுக்கு உங்க மேல ஊடக வெளிச்சம் இருக்கோ அந்த அளவுக்கு பர்சனல் வாழ்க்கையில பாத்தீங்கன்னா நீங்க ரொம்ப தனிமைப்பட்டவரா இருப்பீங்க. அவங்களுக்கு வந்து இப்ப நமக்கு ஒரு பிரச்சனைனா வெளிப்படையா வீட்டுல இருக்கிறவங்களோட குடும்பத்துல இருக்கிறவங்க யார்கிட்டயாவது நம்ம போய் கன்ஃபெஸ் பண்றோம், நம்ம பிரச்சனையை சொல்றோம், சொல்றதுனால நமக்கு ஒரு ஆறுதல் கிடைக்குது, இல்ல ஒரு அட்வைஸ் கிடைக்குது, இல்ல யாராவது ஒருத்தர் நமக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப்புக்கு ஆன ஒரு முயற்சிகளை வந்து எடுப்பாங்க. சினிமால இருக்கக்கூடிய பெரும்பாலான பிரபலமாக இருக்கக்கூடிய நடிகர் நடிகைகளே நான் சொல்றேன், ஃபெயில்டு ஆக்டர்ஸ் ஆக்ட்ரஸஸ் விட்டுருங்க, பிரபலமா இருக்கிறவங்களுக்கு அந்த ஒரு ப்ரிவிலேஜ் வந்து நிறைய நேரங்கள்ல இருக்கிறது இல்ல. மோஸ்ட்லி டிஸ்ஃபங்க்ஷனல் ஃபேமிலிஸ்ல இருந்து வருவாங்க. வீட்டுல இருக்கிறவங்களே இவங்க வருமானத்தை நம்பி இருப்பாங்க. அவங்க கிட்ட போய் இவங்களுடைய பிரச்சனைகளை இல்ல இவங்களோட கஷ்டங்களை அவங்களால ஷேர் பண்ண முடியாது. பேசுறதுக்குன்னு பார்ட்டி பண்றதுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. ஆனா பிரச்சனைகளை வந்து கரெக்டான ஒரு நேரத்துல அட்வைஸ் பண்றதுக்கோ இல்ல சரியான ஒரு பாதையில கூட்டிட்டு போறதுக்கான ஃப்ரெண்ட்ஸ் வந்து ரொம்ப கம்மியா இருப்பாங்க. சுத்தி ஆமாசாமி போடக்கூடிய கும்பல் வந்து நிறைய இருக்கும். ஆனா சரியான ஒரு பாதையில அவங்கள வழி நடத்துறதுக்கான ஃப்ரெண்ட்ஸோ இல்ல ரிலேஷன்ஷிப்ஸோ அவங்க வாழ்க்கையில பெரும்பாலும் இருக்கிறது இல்ல. அப்போ என்ன ஆகுதுன்னா, இன்னொரு விஷயம், ஒரு பயம் இருக்கும். யார்கிட்டயாவது இன்னைக்கு போய் நீங்க உங்களுடைய பர்சனல் விஷயங்களை கன்ஃபஸ் பண்ணீங்கன்னா அவங்க எப்போ போய் மீடியால அதை ஒரு இன்டர்வியூவா கொடுத்து காசு பண்ணுவாங்க, பணம் பண்ணுவாங்க. நம்மளுடைய ஒண்ணுமே இல்லாததையே ஊதி பெருசாக்கி இப்படி அப்படி கண்ணு காது மூக்கு வச்சு ஜெர்னலிஸ்ட்ங்கிற பேர்ல சில பேர் வக்கரத்தை வாந்தி எடுக்கிறது இல்லையா? அதுக்கு தானே வியூஸ் அதிகமா இருக்கு. ஆரோக்கியமான விவாதங்களுக்கோ இல்ல ஆரோக்கியமான கண்டென்ட்டுக்கோ இன்னைக்கு யூடியூப்ல ஏதாவது வியூஸ் இருக்கா? அப்போ இதெல்லாம் வந்து it plays role. அப்போ ஒரு தனிமைப்படுத்தப்படுறாங்க. தனிமைப்படுத்தப்படும் பொழுது யார்கிட்டயுமே போய் சொல்லலை அப்படின்னா அவங்களுக்கு ஒரு வடிகால் தேவைப்படுது. அந்த மாதிரி ஒரு வடிகால் வந்து இது போன்ற போதை வஸ்துக்கள்ல கிடைக்குது, இது அவங்களுக்கு ஒரு சொல்யூஷன் அப்படின்னு நினைக்கிறாங்க, which is very wrong. அதை நான் என்டாஸ் பண்ணல. பட் இப்படிதான் பல பேர் இதுக்குள்ள போய் விழறாங்க அப்படிங்கறத நம்ம பார்க்க முடியுது. Schedules are very erratic. திடீர்னு ரெகுலரா நைட் ஷூட்டிங் இருக்கும், சாப்பிடுற நேரம் சரியா இருக்காது, தூங்குற நேரம் சரியா இருக்காது, தூக்கமே வரல, 4 நாள் ஆச்சு கண்டினியூஸா நைட் ஷூட்டிங், தூக்கம் வரலன்னு ஒரு மாத்திரை போட்டு தூங்குவாங்க. நாளடைவுல இதுவே பழக்கமாயிடும். சோகங்களுக்கு வந்து நம்ம சோகத்துல இருந்து விடுபடணும், நமக்கு ஒரு சொல்யூஷன் வந்து இது அப்படின்ற ஒரு நிலைக்கு அவங்க தள்ளப்படும் போது ஒரு ஸ்டேஜ்ல வந்து பிசிக்கல் டிபெண்டன்ஸா மாறிடும் அந்த போதை வஸ்துக்கள். பிசிக்கல் டிபெண்டன்ஸா என்னைக்கு மாறுதோ அன்னையில இருந்து நீங்க அதுல இருந்து நீங்க விடுபட்டு வரணும்னா அதற்கு உங்களுக்கு ப்ரொஃபஷனல் ஹெல்ப் தேவை, அதற்கான சரியான ட்ரீட்மெண்ட், ரீஹாபிலிட்டேஷன், கவுன்சிலிங் இதெல்லாம் தேவை. இதெல்லாம் இல்லாம அதுல இருந்து வெளியில வர்றது வந்து ரொம்ப கஷ்டம். ஃபேமிலி சப்போர்ட் தேவை, ஒரு சப்போர்ட் சிஸ்டம் தேவை. இதெல்லாம் எத்தனை பேருக்கு இருக்கு? அன்பார்ச்சுனேட்லி இப்ப நடு
இல்ல, ஆனா ரொம்ப நார்மலைஸ் பண்றாங்கல்ல சினிமால இதெல்லாம் சகஜங்க அப்படின்னு சொல்லி
எல்லா இடத்துலயும் நார்மலைஸ் பண்றாங்க. சினிமால மட்டும் நார்மலைஸ் பண்றாங்க. ஐடி இண்டஸ்ட்ரியில இல்லாத போதை பழக்கமா இல்ல குடிக்கிற கலாச்சாரம் இல்லையா? இன்னைக்கு எத்தனையோ ஐடி இண்டஸ்ட்ரியில இருக்கிறவங்க எல்லாம் இல்லையா? இன்னைக்கு ஒரு சாதாரண ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில ஒரு ஐடில ஒர்க் பண்றவங்க கூட இது மாதிரி கலாச்சாரம். எத்தனை வசதியான வீட்டு பிள்ளைங்க வந்து கிளப்புக்கு பப்புக்கு போறாங்க.
இல்ல, அதான் நான் சொல்றேன், பார்ட்டி பண்றது, ஆல்கஹால் எடுத்துக்கிறது, ஸ்மோக் பண்றதா இருக்கலாம். அதுன்றது இப்ப அது சமூகத்துல இருக்கு.
இல்லையா? அதை தாண்டி
அதுவும் தப்பு தானேங்க. இப்ப அது ஒரு சோஷியல் ஹேபிட்டா மாறிடுச்சுங்கிறதுக்காக, நம்ம அதை ஒரு சோஷியல் கல்ச்சரா மாறிடுச்சுங்கிறதுக்காக அதை நாம ஜஸ்டிஃபை பண்ண முடியாது.
இல்ல அந்த கல்ச்சர்
இவ்வளோ கம்மியா குடிச்சா இது நல்லது, இதுக்கு மேல குடிச்சா இது கெடுதல் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். நான் ஒரு மருத்துவர், குடிக்கிறதே தப்பு, குடிக்கிறது கெடுதல், smoking is injurious to health. நான் 2 சிகரெட் தான் ஸ்மோக் பண்றேன், அவன் 15 சிகரெட் ஸ்மோக் பண்றான் அப்படிங்கிறது இல்ல அளவுகோல். Smoking is injurious to health, drinking is injurious to health, drugs are injurious to health.
இல்ல அது இல்லீகலா கிடைக்குது.
இதுல there is no
நீங்க அதை எப்படி தவிர்க்க முடியும்? நான் அந்த பார்வையில இருந்து சொல்றேன். இப்ப இல்லீகலா வந்து கடத்துறது இருக்குல்ல, அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல கேக்குறேன்.
see ஒரு கலாச்சாரமா மாறிடுச்சு அப்படிங்கும் பொழுது நீங்க வந்து இன்னைக்கு வந்து ஒரு ட்ரை குஜராத்தை வந்து ட்ரை ஸ்டேட்னு சொல்றாங்க. ஆனா குஜராத்ல தான் இது மாதிரி இல்லீகலா அதிகம் விற்பனை ஆகுது அப்படிங்கிற செய்திகள்லாம் நம்ம படிக்கிறோம். இன்னைக்கு எப்போ அது வந்து ஒரு சோசியல் கல்ச்சரா ஒரு கலாச்சாரமா மாறிடுச்சோ, நிறைய அவேர்னஸ் தாங்க தேவைப்படுது. நிறைய பிரைமிங், நிறைய அவேர்னஸ் தேவைப்படுது. இது பற்றிய விழிப்புணர்வுல வந்து தொடர்ந்து செய்ய வேண்டியிருக்கு. குழந்தைங்களுக்கு இன்னைக்கு வந்து social media has become a very important platform for moving these drugs. WhatsApp, Telegram இது போன்ற செயலிகள் மூலமா தான் இன்னைக்கு வியாபாரம் வந்து அமோகமா நடந்துட்டு இருக்குங்க. ரீசெண்டா ஒரு ஆர்டிகல் படிச்சேன், பஞ்சாப்ல ட்ரோன் மூலமா சப்ளை பண்றாங்க. ட்ரோன்ல லொகேஷனை ஃபில் பண்ணிட்டு ட்ரோன் மூலமா கொண்டு போய் சப்ளை பண்றாங்க அப்படின்னு படிக்கிறோம். அப்போ டெக்னாலஜி வளர வளர இது போன்ற தீய சக்திகள் வந்து இதை எப்படி ப்ராபகேட் பண்றது அப்படிங்கிறதையும் வந்து அவங்க வந்து டெக்னாலஜிக்கு ஏத்த மாதிரி அவங்களுடைய வியாபார யுக்திகளையும் மாத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதனாலதான் சொன்னேன், இதுல வந்து ரெண்டு அரசாங்கமும் மாறி மாறி இன்னொருத்தரை குறை சொல்றதை விட ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பொதுமக்களுடைய நலன் கருதி இங்க நம்ம அடுத்த ஜெனரேஷன் நம்மளுடைய டிமோகிராபிக் டிவிடெண்ட்டுங்க. இந்தியா வந்து இன்னைக்கு வந்து உலகத்திலேயே அதிக மக்கள் தொகை கொண்ட நாடு, அதிக இளைஞர்கள் இருக்கக்கூடிய ஒரு நாடு அப்படின்னு நாம பேசிக்கிட்டு இருக்கோம். அப்ப அந்த இளைஞர்களுடைய பொட்டன்ஷியலை வந்து எந்த வகையில நம்ம யூஸ் பண்றோம், அதை எந்த வகையில நம்ம சேனலைஸ் பண்றோம் அப்படிங்கிற ஒரு பொறுப்பு வந்து ஒன்றிய அரசு மாநில அரசு ரெண்டு பேருக்கும் இருக்குல்ல.
இல்ல சட்டங்கள் இருக்கு. இப்ப கொக்கைன்லாம் பயன்படுத்தினா கிட்டத்தட்ட 10 வருடங்கள் வரைக்கும் சிறை அப்படின்னு.
சட்டங்கள் இருக்கு, பட் எவ்வளவு தூரம் எஃபெக்டிவா நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்றீங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல.
என்ன பண்ணுன்னு நினைக்கிறீங்க?
எல்லாமே ஒரு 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 ஜீரோ டாலரன்ஸ் அப்ரோச் ஒண்ணு வேணுங்க. எல்லா இடத்துலயுமே அரசாங்கம் வந்து போதையை பொறுத்த வரைக்கும் ஒரு ஜீரோ டாலரன்ஸ் அப்ரோச். எங்க நீங்க லைசன்ஸ் கொடுக்கக்கூடிய அதிகாரிகள் கரப்ஷன் பண்ணாலும், இல்ல ரீட்டைல்ல விற்கக்கூடியவங்க கரப்ஷன் பண்ணாலும், இந்த மாதிரி பாருல இது நடத்துறவங்க கரப்ஷன் பண்ணாலும், கன்சியூம் பண்றவங்க, இந்த மாதிரி டிராஃபிக்கிங் நெட்வொர்க் எல்லார் மேலேயும் you have to take very strict action. இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் டெஃபினட்டா அவேர்னஸ் தேவைப்படுது. இதை பற்றிய ஒரு விழிப்புணர்வு வந்து தொடர்ந்து மக்கள்கிட்டே. எல்லாரும் வேறு காரணங்களுக்காக குடிக்கிறாங்க. நீங்க சொன்ன மாதிரி இது ஒரு சோஷியல் ஹேபிட் ஆயிடுச்சு. ஒரு ஏழை எளிய மக்கள், உழைப்பாளிகள் வந்து அவங்களுடைய உடல் அசதி, அவங்களுடைய உடல் வலியை மறக்கிறதுக்காக குடிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. நடுத்தர வர்க்கத்துல சேர்ந்தவங்க எங்களுடைய வீட்டுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கவலைகளை மறக்கிறதுக்காக குடிக்கிறோங்கிறாங்க. உயர்மட்டத்தை சேர்ந்தவர்கள் இது எங்களோட கலாச்சாரம், எங்களுடைய சந்தோஷத்துக்காக குடிக்கிறோங்க. குடிக்கிறவன் எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கும், இதை பயன்படுத்துறவன் எல்லாரும் ஒரு காரணம் சொல்லுவான். பட் ஆனா இது எல்லாத்தையும் வந்து சரி செய்ய வேண்டியது, நெறிமுறைப்படுத்த வேண்டியது it's a collective approach. நீங்க அரசாங்கத்தை மட்டும் குத்த சொல்லி எந்த பிரயோஜனமும் இல்லை. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சோசியல் கான்சியஸ்னஸ் இருக்கணும். இன்னைக்கு இருக்கக்கூடிய எத்தனை பெற்றோர்கள் வீட்டுல இருக்கிற குழந்தைங்களை வந்து மானிட்டர் பண்றாங்க?
குழந்தைங்க செல்போனை எடுத்துக்கிட்டு ரூம்ல போய் கதவை சாத்திக்கிச்சுன்னா அவனோட ப்ரைவசியை ரெஸ்பெக்ட் பண்றோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா அந்த செல்போன்ல தான் அவ்வளவு ஆபத்துகள் இருக்கு அப்படிங்கறது எத்தனை பேருக்கு தெரியுது? இப்போ ஒரு ட்ரக்ஸுக்கு ஒரு குழந்தை அடிமை ஆயிடுச்சுன்னா அதோட சைன்ஸ் அண்ட் சிம்டம்ஸ் என்ன, இது எப்படி நாம ஐடென்டிஃபை பண்றது, ஏர்லியா எப்படி நம்ம இன்டர்வென்ஷன் பண்றது அப்படிங்கறத எத்தனை பேர் யோசிக்கிறாங்க? எத்தனை பேர் வீட்டுல பிராங்கா குழந்தைங்க கிட்ட இது போன்ற விஷயத்தை பத்தி பேசுறாங்க? இப்ப என் பொண்ணுகிட்ட நான் நிறைய பேசியிருக்கேன். இன்னைக்கு அவ காலேஜ்ல இருக்கிறா. என் பொண்ணுகிட்ட அவ ஸ்கூல்ல இருக்கிற டைம்ல இருந்து நான் இதை பத்தி எல்லாம் பேசியிருக்கேன். இது போன்ற விஷயங்கள் நடக்கும், பல்வேறு இந்த மாதிரி கலாச்சாரங்கள்லாம் இருக்கு, இதுல போய் சிக்கிக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையே டோட்டலா திசை மாறி போயிரும் அப்படிங்கிற ஒரு தெளிவை எத்தனை பேரண்ட்ஸ் வீட்டுல குழந்தைங்களுக்கு ஏற்படுத்துறாங்க? நீங்க செக்ஸ் எஜுகேஷனை பத்தி ஸ்கூல்ல பாடம் எடுக்கணும் அப்படிங்கிறத நாம சொல்லிட்டு இருக்கோம். இது போன்ற விஷயங்களுக்கும் ஸ்பெஷலா எப்படி செக்ஸ் எஜுகேஷன் ஒரு பாடம் வைக்கிறீங்களோ இது போன்ற விஷயங்களை பற்றியும் ஒரு பாடம் வந்து அவசியமா இருக்கு. இன்னைக்கு ஸ்கூல் லெவல்லையே இது தேவைப்படுது அப்படின்னு நினைக்கிறேன். இன்டர்பர்சனல் ரிலேஷன்ஷிப்ஸ் இதெல்லாத்தையும் நம்ம வந்து ஒரு ஹெல்த்தியான ஒரு ஆரோக்கியமான ஒரு சொசைட்டியை நாம அமைச்சோம்னாலே இது போன்ற விஷயங்களை ஓரளவுக்கு நம்ம கட்டுப்படுத்த முடியும். It's a collective அப்ரோச்சுங்க. எல்லாரும் every individual should have that social responsibility.
இதுல srikanth இருக்காருன்னும் போது தான் ஃபோக்கஸ் அங்க ரொம்ப அதிகமாகுது. அதை எப்படி பாக்குறீங்க?
சினிமா காரங்க இருக்கிறாங்க ஏதாவது ஒரு விஷயத்துல, அதுவும் இது போன்ற கிரைம் போன்ற விஷயங்கள்ல வந்து இன்வால்வ் ஆறாங்கன்னா டெஃபினட்டா அதற்கான ஊடக வெளிச்சம், அதற்கான பரபரப்பு, மீடியா வந்து இதை பரபரப்பா பேசுதுன்னா அவங்களுக்கு டிஆர்பி வேணுங்க, அவங்களுக்கு வருமானம் வேணும். அவங்க அதைத்தான் யோசிக்கிறாங்களே தவிர இதை வந்து எப்படி கட்டுப்படுத்தணும், இல்லை இதை வந்து இது மூலமாக என்ன விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படிங்கிறது யாருமே வந்து யோசிக்கிறது இல்லை. இப்போ ஒரு சைல்டு அபியூஸ் நடக்கும்போது முன்னெல்லாம் அதை நியூஸா ஃபிளாஷ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் தான் வந்து இது மாதிரி பாதிக்கப்பட்ட பெண்களுடைய அடையாளங்களோ இல்லை அவங்களுடைய பெயரோ இல்லை அவங்களுடைய இதுவோ வந்து நம்ம ரிலீஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஒரு நடைமுறையை வந்து அரசு கொண்டு வந்துச்சு. இங்கேயும் அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு கொண்டு வரணும். That is, நான் வந்து விக்டிம்ஸை காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட இதை நான் சொல்லலை.
இல்ல அவங்களுக்கும் ஒரு ஃபேமிலி இருக்கு.
அவங்களுக்கு ஒரு ஃபேமிலி இருக்கு. இப்ப இவர் பண்ண ஒரு தப்புனால அந்த ஃபேமிலி வந்து எவ்வளவு பாதிக்கப்படுது, அவங்க எவ்வளவு தேவையில்லாத ஒரு ஊடக வெளிச்சத்துக்கு அவங்க தள்ளப்படுறாங்க. அவருக்கு குழந்தைங்க இருக்கு, அந்த குழந்தைங்க பள்ளிக்கூடத்துல படிக்குது, நாளைக்கு அந்த குழந்தைங்க பள்ளிக்கூடத்துக்கு போச்சுன்னா என்ன ஏது அப்படிங்கிற கேள்விகளை அந்த குழந்தைங்க எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். எல்லாமே ஒரு நபர் செய்த தப்புக்காக அந்த ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து it's undergoing a lot of stress அப்படிங்கிறது I think தவிர்க்கப்பட வேண்டியது. இதுல வந்து நிறைய இப்போ வந்து இருக்கக்கூடிய யூடியூபும் சரி, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் சரி, என்னென்ன நடிகர்கள் இதுல இன்வால்வ்டா இருக்கிறாங்க, நடிகைகள் இதுல இன்வால்வ்டா இருக்கிறாங்க அப்படிங்கறதுலதான் ஆர்வம் இருக்கே தவிர இந்த நடிகை இதுல ஒரு எல்லாருமே சோசியல் மீடியால இப்ப அப்படிதானே பதிவு, ஜேர்னலிஸ்ட் உட்பட இது மாதிரி பதிவுகள் போடுறாங்க அப்படிங்கிறது அங்க வருத்தமா இருக்கு. இந்த நடிகை இதுல இன்வால்வ்டு, அந்த நடிகையோட பேர் இதுல அடிப்படுது, இந்த கியூரியாசிட்டியில இந்த இதுலதான் அவங்க ஆர்வம் இருக்கே தவிர இது ஏன் இப்படி பரவுது, இது ஏன் ஒரு இண்டஸ்ட்ரி, ஒரு நல்ல இண்டஸ்ட்ரியை வந்து இது பாழ்படுத்துது, நல்ல நடிகர்கள் திறமையான நடிகர்கள் தவறான ஒரு ரூட்ல போறாங்களே, இதை பத்தின ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணுமே, யாருக்குமே அது தோன்றது இல்லையே. I am a part of the industry, I want to be responsible. Industry is a nice place. நான் இன்னைக்கும் பதிவு பண்றேன், media industry is a very nice place. நல்ல டேலண்ட் இருக்கிறவங்களுக்கு, நல்ல ஒரு வாழ்க்கையில வந்து ஒரு நல்ல தன்னுடைய டேலண்ட்டை வெளிப்படுத்தி அது மூலமாக வந்து நம்ம வந்து புகழுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு it is a very good இண்டஸ்ட்ரிங்க. எல்லா இண்டஸ்ட்ரியிலையும் நல்லதும் இருக்கு, கெட்டதும் இருக்கு. நாம எப்படி பிரிச்சு பார்க்குறோம், நாம எந்த அளவுக்கு காம்ப்ரமைஸ் பண்ணாம இதுல பயணம் பண்ண முயற்சி பண்றோம் அப்படிங்கிறதுல தான் நம்ம success. Maybe you may not be as successful, but ஆனா that doesn't mean that நம்மளோட உழைப்பெல்லாம் வேஸ்டா போகும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. நம்ம உழைப்புக்கான பலன் என்னைக்காவது ஒரு நாளைக்கு நமக்கு டெஃபினட்டா கிடைக்கும். எத்தனையோ பேர் வருஷக்கணக்கா, பீப்புள் லைக் விஜய் சேதுபதி, விக்ரம்லாம் எடுத்துக்கோங்க, 18-20 வருஷம் போராடினதுக்கு அப்புறம் தானேங்க அவங்களுக்கு அந்த உழைப்போட ஒரு பலன் கிடைச்சது. ஸோ அந்த மாதிரி எத்தனையோ பேர் வந்து இன்னமும் உழைச்சிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஒரு நடிகர் செய்த தப்புக்காக ஒட்டுமொத்த இண்டஸ்ட்ரியும் விக்டிம் ஆக்குறது, இல்லை ஒட்டுமொத்த இண்டஸ்ட்ரியும் வந்து பழி சொல்றது அப்படிங்கிறது it is not right.
நன்றி மேடம், நன்றி. Thanks.
Thank you.